வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். 15 நாட்களாக நிறுத்தப்பட்டிருக்கும் F-35B பிரித்தானிய போர் விமானம் அகற்றப்பட்ட தரவுகள். ஜெர்மனியில் காணாமல் போன கேரள மாணவர் மரணம். பிரித்தானியாவின் பரபரப்பான வீதியில் இறந்து கிடந்த பெண் விசாரணை தீவிரம். உலகளவிலான ஆயுத இறக்குமதியில் முதலிடம் வகிக்கும் உக்ரைன். புலம்பெயர்ந்தோர் படகு கடத்தல்காரர்களுக்கு 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்த பிரான்ஸ். சுவிட்சர்லாந்தில் மெதுவாக வாகனம் ஓட்டிய பெண்ணுக்கு அபராதம். ஈரானை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக இறங்கும் அமெரிக்கா. அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்த நிலத்தடி அணு நிலையத்தை தீவிரமாக சீரமைக்கும் ஈரான். இனி விரிவான செய்திகள். 15 நாட்களாக நிறுத்தப்பட்டிருக்கும் F-35B பிரித்தானிய போர் விமானம் அகற்றப்பட்ட தரவுகள். கேரளாவில் தரையிறக்கப்பட்ட F-35B போர் விமானத்தின் பராமரிப்பு பழுதுபார்ப்பு குறித்த விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என தெரிய வந்துள்ளது. இந்தியாவின் கேரள மாநிலத்தின் திருவனந்தபுரம் விமான நிலையத்தில் பிரித்தானியாவின் F-35B போர் விமானம் கடந்த 15 நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. செயற்கைக்கோள் மூலம் F-35B விமானத்தை கண்காணித்து வருவதாக பிரித்தானிய ராணுவம் தெரிவித்தது. இந்த நிலையில் F-35B போர் விமானத்தின் பராமரிப்பு பழுதுபார்ப்பு குறித்த விவரங்கள் ரகசியமாக வைக்கப்படும் என தெரிய வந்துள்ளது. அதேபோல் இந்திய அரசாங்கத்துடனான தனிப்பட்ட கலந்துரையாடல்கள் குறித்த விவரங்களை பிரித்தானிய அதிகாரிகள் வழங்க மாட்டார்கள் என்றும் நெருங்கிய வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. மேலும் பிரித்தானிய அரசுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் F-35B போர் விமானத்தின் பராமரிப்பு பழுதுபார்ப்பு முடிந்ததும் கட்டாய பாதுகாப்பு சோதனைகளுடன் போர் விமானம் ராயல் விமானப்படையின் செயலில் மீண்டும் கொண்டு வரப்படும் என்று தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் கடந்த 14ஆம் திகதி இரவு திருவனந்தபுரம் கடற்கரையில் இருந்து துயர சமிஞ்சையை வெளியிட்ட விமானத்தின் விவரங்கள் விமான ரேடார் தரவுகளின்படி தளத்திலிருந்து அகற்றப்பட்டன. ஜெர்மனியில் காணாமல் போன கேரள மாணவர் மரணம். செவிலியர் பயிற்சிக்காக ஜெர்மனிக்கு வந்த கேரள இளைஞர் ஒருவர் கடந்த வாரம் காணாமல் போனார். கேரளாவின் கோட்டயத்தைச் சேர்ந்தவர் அமல் ராய் ஜெர்மனியில் உள்ள ULM நகரில் முதலாம் ஆண்டு செவிலியர் பயிற்சி பயின்று வந்தார். இம்மாதம், அதாவது ஜூன் மாதம் 23ஆம் திகதி கடைசியாக தனது குடும்பத்தினரை மொபைலில் தொடர்பு கொண்டு பேசினார். அதற்கு பிறகு அவரை காணவில்லை. இந்த நிலையில் அவர் உயிரிழந்து விட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமலின் உடலை இந்தியாவுக்கு கொண்டு செல்லும் முயற்சிகள் துவங்கப்பட்டுள்ளன.
பிரித்தானியாவின் பரபரப்பான வீதியில் இறந்து கிடந்த பெண், விசாரணை தீவிரம். பிரித்தானியாவின் மான்செஸ்டரில் பெண்ணொருவர் உயரமான கட்டிடத்திலிருந்து விழுந்து உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மான்செஸ்டரின் பரபரப்பான வீதியான கிரேட் என்கோட்டையில் பெண்ணொருவரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனையடுத்து அவசர சேவைகள் அழைக்கப்பட்டன. பின்னர் லியனர்டோ ஹோட்டல் மற்றும் விக்டோரியா ஹவுஸ் அடுக்குமாடி குடியிருப்புகளை சுற்றியுள்ள பகுதி சுற்றி வளைக்கப்பட்டது. அத்துடன் போலீஸ் தடுப்பு அமைக்கப்பட்டது. முதற்கட்ட விசாரணையில் குறித்த பெண் ஒரு கட்டிடத்திலிருந்து விழுந்ததாக தெரிவதாகவும் மேலும் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது எனவும் கிரேட் மான்செஸ்டர் காவல்துறை தெரிவித்தது. உலகளவிலான ஆயுத இறக்குமதியில் முதலிடம் வகிக்கும் உக்ரைன். உலகில் அதிகளவு ஆயுத இறக்குமதி செய்யும் நாடுகளின் பட்டியல் வெளியாகியுள்ளது. ஸ்வீடனில் உள்ள ஸ்டாக்ஹோம் சர்வதேச அமைதி ஆராய்ச்சி நிறுவனம் உலகளவில் ஆயுதங்கள், ஆயுத இறக்குமதி போன்றவற்றை கண்காணித்து அது தொடர்பாக ஆய்வறிக்கைகளையும் வெளியிட்டு வருகிறது. 2020 தொடக்கம் 2024 வரையிலான காலகட்டத்தில் 162 நாடுகளை கண்காணித்து உலகின் முதல் 10 பெரிய ஆயுத இறக்குமதி செய்த நாடுகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் உலகளவிலான ஆயுத இறக்குமதியில் 35% பங்கை முதல் 5 நாடுகள் வைத்துள்ளன. இந்த பட்டியலில் உலகளாவிய ஆயுத இறக்குமதியில் 8.8% உக்ரைன் முதலிடத்தில் உள்ளது. 2022ஆம் ஆண்டு ரஷ்யாவுடன் தொடங்கிய போரை தொடர்ந்து அமெரிக்கா உள்ளிட்ட 35 நாடுகளிடமிருந்து உக்ரைன் ஆயுத இறக்குமதி செய்துள்ளது. புலம்பெயர்ந்தோர் படகு கடத்தல்காரர்களுக்கு 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதித்த பிரான்ஸ். 2022ஆம் ஆண்டு டிசம்பரில் பிரான்ஸ் கடலில் புலம்பெயர்ந்தோர் படகு போக்குவரத்துடன் சம்பந்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 9 குர்திஸ் கடத்தல்காரர்களும் மற்றும் ஆப்கானியர்களும் ஜூன் 16 முதல் 20 வரை லில்லில் நடைபெற்ற நீதிமன்ற தீர்ப்பில் கடுமையான சிறை தண்டனை பெற்றுள்ளனர். இவர்களுக்கு நீதிமன்றத்தில் 7 முதல் 8 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து கடந்த சில ஆண்டுகளில் நிகழ்ந்த மிகப்பெரிய மரணங்களை ஏற்படுத்திய சம்பவங்களில் ஒன்றாகும். வழக்கின் போது ஒருவர் தன்னை அச்சுறுத்தி புலம்பெயர்ந்தவர்களை கொண்டு செல்ல வைத்ததாக தெரிவித்துள்ளார். 2 ஆப்கானியர்கள் நிதி உதவி செய்தவர்கள் என நிரூபிக்கப்பட்டுள்ளனர். படகு ஓட்டிய சிறுவன் 9 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றுள்ளான். மேலும் ஒரு சந்தேக நபர் பெல்ஜியத்தில் கைதாகியுள்ளார். சுவிட்சர்லாந்தில் மெதுவாக வாகனம் ஓட்டிய பெண்ணுக்கு அபராதம். சுவிட்சர்லாந்தில் மெதுவாக வாகனம் ஓட்டிய பெண் ஒருவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வேக கட்டுப்பாட்டை மீறி அதிவேகமாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கு அபராதம் விதிக்கப்படுவது போல் போக்குவரத்துக்கு இடையூறாக மிக மெதுவாக வாகனம் ஓட்டுபவர்களுக்கும் அபராதம் விதிக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் யோசனை ஒன்றை முன்வைத்துள்ளார். சமீபத்தில் சூரிச்சில் ஒரு பெண் போக்குவரத்துக்கு இடையூறாக மிக மெதுவாக பயணித்ததை அடுத்து அவருக்கு 400 சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானை தொடர்ந்து ரஷ்யாவுக்கு எதிராக இறங்கும் அமெரிக்கா. நேற்று உக்ரைன் மீது ரஷ்யா மிகப்பெரிய அளவில் வான்வழி தாக்குதலை நடத்தியிருந்தது. இதில் ஒரு F-16 போர் விமானமும் சுட்டு வீழ்த்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிலைமையை சமாளிக்க அமெரிக்காவின் உதவியை உக்ரைன் நாடியிருக்கிறது. ஏற்கனவே இஸ்ரேலை வைத்து ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா களம் இறங்கியிருந்தது. இப்போது உக்ரைனை வைத்து ரஷ்யாவுக்கு எதிராக களமிறங்க உள்ளதோ என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த தாக்குதல் குறித்து உக்ரைன் அதிகாரிகள் கூறுகையில், ரஷ்யா ஒரே இரவில் உக்ரைன் மீது பெரிய தாக்குதல் நடத்தியது. இதில் ஏராளமான ட்ரோன்கள், ஏவுகணைகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த தாக்குதலை தடுக்க முயன்ற போது F-16 போர் விமானி உயிரிழந்தார். இதனை உக்ரைன் விமானப்படை உறுதிப்படுத்தியுள்ளது. ஏவுகணை தாக்குதலில் சேதமடைந்த விமானத்தை அவர் குடியிருப்பு பகுதிகளிலிருந்து தூர எடுத்து செல்ல முயன்றார். எனவே அவர் விமானத்திலிருந்து வெளியேற போதுமான நேரம் கிடைக்கவில்லை. இதனால் அவர் உயிரிழந்திருக்கிறார். ரஷ்யாவின் தாக்குதலில் வீடுகளும் அரசு கட்டிடங்களும் சேதமடைந்தன. 12 பேர் காயமடைந்தனர். தலைநகர் கீவில் வெடி சத்தமும் ஏவுகணை எச்சரிக்கை சைரன்களும் ஒலித்ததால் மக்கள் மெட்ரோ நிலையங்களில் தஞ்சம் புகுந்தனர். லிவ் பகுதியிலும் தாக்குதல்கள் நடந்துள்ளன. பொதுவாக லிவ் பகுதியில் தாக்குதல்கள் குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த முறை தீவிரமாக இருந்தது என கூறியுள்ளார். அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்த நிலத்தடி அணு நிலையத்தை தீவிரமாக சீரமைக்கும் ஈரான். அணுவாயுதத்தை ஈரான் தயாரிப்பதாக கூறி அந்நாடு மீது இஸ்ரேல் கடந்த மாதம் 13ஆம் திகதி தாக்குதல் நடத்தியது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது குண்டுகள் வீசப்பட்டன. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது. இந்த நிலையில் அமெரிக்க தாக்குதலில் சேதமடைந்த 3 அணுசக்தி நிலையத்தை பழுது பார்க்கும் பணியில் ஈரான் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக போர்ட்டோவில் உள்ள நிலத்தடி அணு நிலையத்தை சீரமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. இது தொடர்பான செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன. இதன் மூலம் சேதமடைந்த அணு நிலையங்களை மீண்டும் செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் பணியில் ஈரான் மும்முரமாக ஈடுபட்டு வருவதாக கூறப்படுகிறது.